கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திருநெல்வேலியை சார்ந்த ஜெயராஜ் என்கிற அன்பு சகோதரர் குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான காரியம், என் மகன் என் மகன் ரட்சிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், என் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும், என் குடும்பத்தை கர்த்தரே நடத்த வேண்டும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தில் யாராகிலும் ரட்சிக்கப்படலைன்னா அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்றின்படி கர்த்தர் முழு குடும்பத்தையும் ரட்சிப்பா, உங்கள் பிள்ளைகளை ரட்சிப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அன்பு ஜெயராஜ் சகோதரருக்காக திருநெல்வேலியில் இருக்கிற அவர்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் விரும்பினதை போல அவங்களுடைய மகன் ரட்சிக்கப்படட்டும் அப்பா, குடும்பம் ரட்சிக்கப்படட்டும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். எதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாம் நடக்கும். உலக மனிதர்கள் உங்களை பார்த்து இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னார்களோ அது எல்லாம் நடக்கும். எப்பொழுது நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் விசுவாசித்தால் எல்லாமே நடக்கும். அப்போ ஏன் நீங்கள் கலங்கணும்? அப்போ ஏன் நீங்கள் கவலைப்படணும்? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நினைச்சு பார்க்க முடியாத நன்மைகளை செய்வார். விசுவாசிக்கீங்களா? மார்க்கு ஒன்பதாவது அதிகாரத்தில் இருபதுலேருந்து நீங்கள் வாசித்து பாருங்க, சில வசனம் இருபத்தி ஒன்பது வரைக்கும். அங்கே ஒரு தகப்பனார் தன் மகனுக்குள்ள ஒரு கொடிய பிசாசு, அந்த பிசாசு அவனை அலக்களிக்குது, தீயில கொண்டு தள்ளி அவனை கொலை செய்ய பார்க்குது, தண்ணிக்குள்ளே தள்ளி கொலை செய்ய பார்க்குது. உன்னை புரிஞ்சுக்கோங்க, பிசாசு அழிக்கவும் கொல்லவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். உங்கள் வீட்டுக்குள்ளே பிசாசு வந்திருப்பானே ஆனால் சண்டை வரும்.
உங்கள் வீட்டுக்குள்ளே பிசாசு வந்திருப்பையானால் குழப்பம் வரும். உங்கள் வீட்டுக்குள்ளே பிசாசு வந்திருப்பானையானால் பலவிதமான பிரச்சனைகள் எழும்பும். ஆனால் அத்தனை கத்த மாற்ற வல்லமையில் தேவனாக இருக்கிறார். இப்போ சீசர் இடத்துல போய் அந்த தகப்பனார் ஜெபிக்கிறாரு. சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை. இப்பந்தான் இயேசுவிடத்தில் வாராரு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தில், மார்க் ஒன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அந்த தகப்பன் கெஞ்சுகிறார் இயேசுவை பார்த்து, இயேசுவே என் மேல் மனம் இறங்கி ஏதாவது எனக்கு செய்யக்கூடுமானால் என் மேல் மனம் இறங்கி எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு ஹெல்ப் கேட்குறாரு. ஆனால் ஆண்டவருக்கு ஆண்டவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் நடக்கும். உங்களுக்கு எல்லாம் நடக்கும். விசுவாசிங்க. கடன் மாறணும், மாறும். விசுவாசித்தீங்கன்னா நடக்கும். தரித்திரம் மாறும், விசுவாசித்தீங்கன்னா நடக்கும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு உண்டாகும், விசுவாசித்தால் நடக்கும். நன்மை எனக்கு கர்த்தர் தருவார், விசுவாசித்தால் நடக்கும். அந்த விசுவாசம் எப்படின்னா, அது முடிகிற வரைக்கும், நடக்கிற வரைக்கும், அற்புதம் நடக்கிற வரைக்கும் விட்டாப்படியா விசுவாசத்தோடையே இருக்கணும். அப்பொழுது நடக்கும். இந்த தகப்பன் கண்ணீர் சிந்தி கதறுகிறார், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, விசுவாசிக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ள ஒரு அவிசுவாசம் இருக்குது, என்னை பலவீனப்படுத்துகிற ஒரு அவிசுவாசம் எனக்குள்ள இருக்குது. அந்த அவிசுவாசம் என்ன நீங்கும்படி எனக்காக நீர் உதவி செய்தருளும், எனக்காக வேண்டிக் கொள்ளும். அந்த தகப்பன் விசுவாசித்தான். அடுத்த நிமிஷம் அந்த பிசாசு அந்த மகனை விட்டு விட்டு சென்றது. அந்த மகன் பாதுகாக்கப்பட்டுட்டான். அவனுக்கு உயிரை கர்த்தர் பாதுகாத்துட்டாரு. எவ்வளவு பெரிய காரியம் பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய காரியம் பார்த்தீங்களா? நிச்சயமா உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறாரு. நீங்கள் விசுவாசித்தா போதுங்க, கர்த்தருடைய மகிமையை காண முடியும். எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிங்களா? இல்லை, விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும். எல்லாம்னா மறுபடி மறுபடி நான் சொல்கிறேன், எதெல்லாம் நடக்காதுன்னு உலகம் சொல்லிச்சோ, எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்களோ, எதெல்லாம் நடக்க முடியாதுன்னு சொல்லி மற்றவங்க சொன்னாங்களோ, அதெல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். பாருங்க, ஒரு முறை இயேசு இயேசுவுக்கு ஒரு செய்தி, நேசிக்கிற லாசரு வியாதியாக இருக்கிறான், நீங்கள் வந்தால் அவன் பிழைச்சிருவான். ஆள் அனுப்பி விடுறாங்க. அந்த காலத்துலலாம் தகவல் யாட்டு யாட்டு தான் சொல்லி தான் விடணும். அதுக்குன்னு நிறைய மனிதர்கள் உண்டு. தகவல் போய் அவங்க சொல்லிடுவாங்க, கரெக்டாக சொல்லிடுவாங்க. இப்போ இயேசுவுக்கு அந்த தகவல் கிடைக்குது. ஆனால் இயேசு சீசர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யோவான் பதினொன்று நாளை வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு சொன்னார், இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைக்கு ஏதுவான வியாதி சொல்லி முடிக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த லாசரு மரிச்சு போகிறான். அப்போ சீசர்களுக்கு ஒரு டவுட்டு. ஆண்டவர் சொன்னாரே, இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லை, தேவனுடைய நாம மகிமைக்கு ஏதுவான வியாதி, ஆனால் லாசரு மரிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி சீசர்கள் இயேசுவிடத்தில் கேட்கல. அவங்களுக்குள்ளேயே பேச்சு நடக்குது. நாலு நாள் கழிச்சதுக்கு பிறகு இயேசு மரியாள் வீட்டுக்கு, மார்த்தாள் வீட்டுக்கு வாரார். கேள்விப்பட்ட உடனே மார்த்தாள் மரியாளை பார்த்து, இயேசு வந்திருக்கிறா, உன்னை அழைக்கிறேன்னு சொன்ன ஓடுறா ஓடுறா ஓடுறா, நடு ரோட்டுக்கு ஓடுறா. எல்லாரும் நினச்சாங்க கல்லறைக்கு தான் ஓடுறாளோ அப்படின்னு சொல்லி. ஸோ ஆண்டவருடைய பாதத்தில் வந்து சொன்ன வார்த்தை தெரியுமா? இயேசுவே, நீர் இருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அவங்க நம்பிக்கை அவ்வளவுதான் இருந்துச்சு. ஆனால் இயேசு அதுக்கு மேலே அடுத்த லெவலில் ஆண்டவர் சொல்கிறாரு, மார்த்தாள் மரியாளை பார்த்து, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். யோவான் பதினொன்று நாற்பது. யோவான் பதினொன்று நாலையும் யோவான் பதினொன்று நாற்பதையும் சேர்த்து வாசித்து பாருங்கள். நான் உங்களுக்காக அதை படிக்கிறேன். இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைக்கு ஏதுவான வியாதி. மகிமை. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும். ஸோ ஆண்டவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு, இந்த வியாதி கர்த்தருடைய நாம மகிமைக்காக. உங்கள் பாடுகள், உங்கள் உபத்திரவங்கள் எல்லாற்றிலும் ஆண்டவர் மகிமைப்பட போகிறார். அதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் விசுவாசித்தால், விசுவாசித்தாங்க. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். கர்த்தருடைய நாம மகிமைப்பட்டது. உங்கள் நிமித்தம் கர்த்தருடைய நாம மகிமைப்படும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்கள் மூலமாய் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.